பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா இவ்வளோ இந்த வெயில்லையும் இந்த செடி வந்து இவ்வளோ ஆரோக்கியமாக வளர்ந்து வந்திருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா பாக்டீரியாஸ் தான். அதாவது நம்ம என்ன தான் கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணி பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறோம், வளர்ச்சி ஊக்கி கொடுக்குறோம், அதெல்லாம் இருந்தாலும் நம்ம அந்த வெயில் தாக்கத்தை சமாளித்து ஒரு தாவரம் ஆரோக்கியமாக வளரணும்னா கண்டிப்பாக பாக்டீரியாஸை வந்து நம்ம வேர் வழியாவோ அல்லது இலைவழி தெளிப்பானோ கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த செடிக்கு தேவையான நோய் எதிர்ப்பாற்றல் உருவாகிறதுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். நம்ம என்ன தான் ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் நம்ம உணவு பழக்க வழக்கத்தில் சரியான முறையில் கடைபிடிச்சி நம்ம உடல் ஆரோக்கியத்தில் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்கினா தான் அந்த நோய் வந்து சீக்கிரமாக குணமாகும். அதே மாதிரி தான் நீங்கள் கெமிக்கல் பண்ணுங்க, தப்பு சொல்லலை. ஆனால் அந்த செடிக்கு தேவையான நோய் எதிர்ப்பாற்றலுக்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்கி அதுக்கடுத்து நீங்கள் என்ன வேணாலும் அந்த செடிக்கு உணவாக கொடுங்க. ஏன்னா கொடுக்குற உணவு அந்த செடி எடுக்கணும் இல்லையா, அதுக்கான சூழ்நிலை உருவாக்கணும்ல. ஸோ அது வந்து நுண்ணுயிர்கள், அதாவது ஒரு உதாரணத்துக்கு சூடோமோனாஸ் ஸ்ப்ரே பண்ணோம்னா மேலே வந்து ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை கிடைக்கும், இலைப்புள்ளி வராமல் இருக்கும். பிளான்ட் கேருங்கிற ஒரு பாக்டீரியா ஸ்டெப்டோமிசிஸ் ஸ்ப்ரே பண்ணோம்னா ஆன்டிபயோட்டிக்காக செயல்படும், அந்த தாவரத்துக்கு தேவையான பச்சையத்தை உற்பத்தி பண்ணும். ஸோ இந்த மாதிரி தாவரத்துக்கு தேவையான நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்கிட்டு நம்ம எந்த ஒரு ரசாயனத்தை கொடுத்தீங்கனாலும் அந்த செடி ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டு நல்லா வளரும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு ரசாயனத்தை குறைச்சிக்கிறது நல்லது இந்த வெயிலில். இல்லை நான் ரசாயனத்தை தான் கொடுப்பேன் அப்படின்னா அந்த தாவரத்துக்கான நோய் எதிர்ப்பாற்றல் சூழலை உருவாக்கிட்டு அடுத்து ரசாயனத்தை கொடுங்க. இந்த தக்காளி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல ரசாயனம் கொடுத்தாரு, செடி வளர்ச்சி இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் நம்ம பயோவில் பார்த்து கொடுத்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ தூரம் ஆரோக்கியமாக வளர்ந்துருக்கு. செடி பார்த்திங்கன்னா தெரியும், பாடுவாசி இல்லாமல் இருக்கும். முழுக்க முழுக்க நம்ம பயோ தான் காரணம் இந்த வெயிலை தாக்கு பிடிச்சி சமாளித்து வளர்கிறதுக்கு. நோய் எதிர்ப்பாற்றல் உருவாக்குறதுக்கு பயோவில் தான் முடியும். வளர்ச்சி வேணால் நீங்கள் ரசாயனத்தை கொடுத்து சடனாக பிக்கப் பண்ணலாம், ஆனால் நோய் எதிர்ப்பாற்றலை ரசாயனத்தில் உருவாக்க முடியாது. அதை தயவு செஞ்சு எல்லோரும் மனசில் வச்சுக்கிட்டு முழுசாக நீங்கள் ரசாயனம் பண்ண வேண்டாம், பாதி பயோ பாதி ரசாயனம் பண்ணுங்கள். கலந்து பண்ணினீங்கன்னா தான் உங்கள் விவசாயத்தில் ஜெயிக்க முடியும்.